Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான வீடியோ தாங்க எடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் பல்வரைசரை யூஸ் பண்ணி நம்ம மாவு பொடிகள்லாம் எப்படி அரைக்கிறதுன்னு தாங்க இதை வந்து நான் காட்ட போகிறேன். இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் வந்து பல்வரைசர் வாங்கிட்டு யூஸ் பண்ண தெரியாமல் இருக்காங்க. நானே வாங்கினப்ப ஃபஸ்ட்டு வந்து எனக்கு கஷ்டப்பட்டேன், எனக்கு சரியாக அரைக்க தெரியல, நிறைய வந்து ஸ்பிளாஷ் ஆச்சு, அப்புறம் ஓப்பன் பண்ண முடியல, இந்த மாதிரி நிறைய இருந்தது. கம்பெனிக்காரங்களே வந்து அதை வந்து ரொம்ப பெருசாக வந்து எந்த எக்ஸ்பிளைனும் கொடுக்கல. அதே மாதிரி அவங்க வீடியோ போட்டிருந்தாங்க, அதெல்லாம் வந்து நமக்கு சிம்பிளாக அரைக்கிறது மட்டும்தான் காட்டினாங்க. எப்படி வந்து நம்ம ஓப்பன் பண்ணணும், எப்படி அரைக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நான் சொல்கிறேன். சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை வீட்டுக்காக அரைக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து இந்த பல்வரைசர் இந்த மெஷினை வாங்கினாவே போதுங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Salem Punitha's Recipes மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பல்வரைசர் அப்படிங்கிற மிஷினு இதில் வந்து நம்ம ஹாஃப் கேஜி அளவுக்கு நம்ம அரைச்சிக்கலாம். மசாலாஸ், கோதுமை, ராகி எல்லாமே அரைச்சிக்கலாம். இன்னைக்கு நான் வந்து சாம்பார் பொடி தாங்க அரைச்சி காட்ட போகிறேன், எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத. சாம்பார் பொடிக்காக அரைக்கிறதுக்கு நான் வறுத்து வச்சிருக்கேன். மிளகாய் எல்லாமே நல் நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கணுங்க, அதுதான் முக்கியம். நமக்கு ஆறி இருக்கணும். நல்லா வந்து வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு அரைக்கணும். இப்போ நான் பாருங்க காட்டுறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம், மசாலாஸையும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம போடுறப்ப நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இதில் பாருங்க, சுக்கு இந்த அளவுக்கு இருக்குல்ல, இதை நான் தட்டி இருக்கேன். இருந்தாலும் இதை வந்து நம்ம வறுத்துட்டு நம்ம இப்படி உடச்சி போட்டுக்கலாம். ஈரப்பதம் இருக்கக்கூடாது, நல்லா ட்ரையாக இப்படி பாருங்க சல சலன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி இருக்கணும். மூடிக்கலாம். ஸ்டிக்கர் வந்து முன்னாடி வர மாதிரி நாம் வந்து மூடி போ மூடிக்கணும். இப்போ பாருங்க, மூடி வந்து இப்படி வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி நம்ம திருப்பணும் அப்படின்னா, இப்போ கிளாக் வைஸில் திருப்பினா இப்போ போய் இதில் வந்து செட் ஆகிடும். இப்போ செட் ஆகிருக்குங்களா, இப்போ போய் கரெக்டாக உக்காந்துருச்சு. மூணு பக்கமுமே அப்படி தான் இருக்கும்.
இப்போ நம்ம இதை வந்து நம் இதை நம்ம இதை வந்து நம்ம கையில் பிடிச்சிட்டு இதை நம்ம நல்லா டைட் பண்ணணும். இப்படி கிளாக் வைஸில் டைப் டைட் பண்ணிடலாம். டைட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணணும் இந்த மாதிரி. ஓகேங்களா? இதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணணும். இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். ஒரு ச இந்த பக்கம் வந்து கரெக்டாக டைட்டாக இருக்குது அப்படின்னா இதை அப்படியே விட்டுடலாம். இல்லைன்னா இந்த நட்டு வச்சு டைட் பண்ணிவிட்டு இப்படி நம்ம க்ளோஸ் பண்ணிடணும். நல்லா புரியுதுங்களா? இது வந்து நமக்கு வந்து நட்டு இது வந்து உள்ள க்ளோஸ் பண்ணுறதுக்கும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கும் இதுதான் யூஸ் ஆகும். அதை வந்து நம்ம மேலே இருக்கிற இந்த இதை வச்சு திருப்பி நம்ம வந்து லூஸோ டைட்டோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த நாபு இந்த நாபு வந்து டைமர் நாம் திருப்பி விட்டுட்டா இதில் ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ, நான் வந்து இப்போ ஒன்றரை நிமிஷம் அந்த அளவுக்கு வைக்கலாம். அந்த இதுலேயே நமக்கு வந்து இது பவுடர் ஆகிடும். இது வந்து ரொம்ப டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமாக பவுடர் பண்ணிடும்.
கீழே இந்த மேட் எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்னா,
இந்த புஷ்ஷு வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கா, அதனால வந்து ஆடும், அதனால இது போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஆட்டி கூடயும் நம்ம வந்து அரைச்சிக்கலாம்.
இந்த டைமர் இது வரைக்குமே போடலாம். ஆனால் நான் வந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு நான் போடுறேன்.
இது பாருங்க, இப்போ ஆட்டோ ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நாம ஓப்பன் பண்ணணும். எப்படின்னு காட்டுறேன். இந்த க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, இதை வந்து ஓப்பன் பண்ணணும். சுவிட்சு ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணலாம். இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டாலும் ஓப்பன் பண்ண முடியாது. அதனால் இந்த நட்டை லூஸ் ப லூஸ் பண்ணணும். இப்போ வந்து ஆன்டி கிளாக் வைஸில் நம்ம மேலே மட்டும் திருப்பணும், கீழே பிடிக்க வேண்டாம். நம்ம க்ளோஸ் பண்ணுறப்ப பிடிச்சி திருப்பணும். நம்ம லூஸ் பண்ணோம் அப்படிங்கிறப்ப நம்ம பிடிக்க வேண்டாம். இப்படி ஓப்பன் பண்ணிடலாம். ரெண்டு பக்கமும் ஓப்பன் பண்ணிடலாம். இன்னொரு சைடில் தேவையில்லை. இப்போ பாருங்க, நம்ம இப்போ பாருங்க லூஸாக வந்துடும். இப்போது நான் இதை வந்து கையில் இப்படி பிடிச்சி தள்ளுறேன். கையில் ஓப்பன் பண்ணுறப்ப ஈஸியாக வந்துடும். பாருங்க, பவுடர் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இந்த நைஸ் பத்தலை அப்படின்னா தேவைன்னா இன்னொரு ஹாஃப் மினிட்ஸ் வந்து நம்ம செட் பண்ணி நம்ம அரைச்சிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க பொடி பண்ணுறது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. இது வந்து ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை இந்த மாதிரி பல்வரைசர் வாங்கி அரைக்க தெரியாதவங்களுக்கு யூஸாக இருக்குன்னு இந்த நான் வீடியோ போடணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு கஷ்டம் இருந்தது, நான் கற்றுக்கிட்டேன். அதனால் நான் உங்களுக்கு வந்து போடணுங்கிறதுனால இதை நான் வந்து வீடியோ எடுத்தேங்க.
வீட்டில் நீங்கள் சின்னதாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி முதல்ல வாங்கி ஆரம்பிங்க. அப்புறமேட்டிலும் நீங்கள் பெரிய மிஷின்லாம் வாங்கிக்கலாம். இது ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.